வணக்கம், welcome back to DEEPA'S WOW KITCHEN. இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்ட் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீக்லி ஒன்ஸ் பூஜை பண்ணும்போது சில பொருட்கள்லாம் கையில் வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். அப்போ நம்ம ஈஸியாக அந்த பூஜையை வந்து குயிக்காக முடிச்சிடலாம், ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த அஞ்சரை பெட்டி, இந்த அஞ்சரை பெட்டி நம்ம குக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் இந்த பூஜை ரூமுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆப்டான ப்ராடக்ட். இதில் என்னென்னலாம் வரும்? இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 7 கண்டெய்னர்ஸ் வந்து இருக்குது. இதுக்கு மேலே வந்து கிளாஸ் லிட். ஸோ இதை பார்த்து நீங்கள் உள்ளே என்ன பொருட்கள் இருக்குன்றதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அது கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த பாக்ஸ் தனியாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை இது குபேர செட்டோட உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதோடைய விலை எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் மென்ஷன் பண்ணுறேன். வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது ரொம்ப ஒவ்வொரு பூஜை அறையிலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருள். பூஜைகள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுடைய பூஜை ஐட்டம்ஸ்லாம் என்னென்னலாம் ரொம்ப கொஞ்சம் உங்கள் பூஜைக்கு எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு நிறைய கேட்டிருக்கீங்க. நான் நிறைய ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன், கூடவே வந்து ஸ்லோகாஸ் எல்லாமே வந்து சாண்ட் பண்ணுவேன். ஸோ அதோடைய பவர் வந்து இன்னும் இன்க்ரீஸ்டாக நமக்கு தெரியும். உங்களால் வந்து பூஜா ஸ்லோகாஸ் எல்லாம் வந்து சாண்ட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மாதிரி எழுதலாம். உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை நீங்கள் மனசார வந்து நினச்சி டெய்லி வந்து ஒரு 3 டைம்ஸோ இல்லை ஒரு 5 டைம்ஸோ எழுதலாம். அது வந்து கண்டிப்பாக நிறைவேறும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் என்னென்ன இருக்குது, இந்த குபேர பாக்ஸில் உங்களுக்கு லக்ஷ்மி குபேர பாக்ஸில் என்னென்ன வரும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அந்த பாக்ஸில் என்னென்ன வரும் அப்படின்றது சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன லக்ஷ்மி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது இப்போ லேட்டஸ்ட்டாக நம்மக்கிட்ட வந்திருக்கிறது.
குபேர ஐட்டம்ஸ், லக்ஷ்மி பூஜா ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குன்றின் மணி கிடைக்கும். அதுக்கடுத்து கருமஞ்சள், கருமஞ்சளுடைய பெனிஃபிட்ஸ், இதோடைய மகத்துவம் என்னன்றது நான் லாங் வீடியோஸில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அண்டு பச்சை கற்பூரம் கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லகு நாரியல்னு சொல்லக்கூடிய இந்த சின்ன தேங்காய். இதெல்லாம் மகாலட்சுமியுடைய வசியம் பண்ணக்கூடிய பொருட்கள். இது பூஜையில் யூஸ் பண்ணக்கூடியது. இப்போது இந்த பாக்ஸில் உங்களுக்கு என்னென்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மோத்தி சங்க், மோத்தி சங்க் இல்லைன்னா வந்து விஷ்ணு சக்கரம், என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வரும். பட் பேசிக்காக இது கொஞ்சம் ரேர் ப்ராடக்ட்டு. உங்களுக்கு அது ஸ்டாக் இருந்துச்சுன்னா இது கொடுப்பேன், இல்லை இதுக்கு ஈக்குவலான ப்ராடக்ட் இதில் வந்துடும். அதே மாதிரி இந்த சோழி, இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த சோழி ஒன்று. நெக்ஸ்ட்டு குன்றின் மணி, லகு நாரியல், கோமதி சக்கரம், சோழிகள், இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள். என்னோட பூஜைஸ் வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டு வாங்க. இன்னும் நிறைய எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் வந்து மகாலட்சுமியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ப்ராடக்ட்ஸு லிஸ்ட்டே பெருசாக இருக்குது. ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். அண்டு லோட்டஸ் சீட்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ப்ராடக்ட்ஸு. இது நீங்கள் புக் பண்ணணும். இது வந்து இந்த கம்ப்ளீட்டாக இந்த லிட்டோட வந்துடும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கோமதி சக்கரம் ஃப்ரீயாக கொடுக்குறேன். அண்ட் இது புக் பண்ணுறவங்களுக்கு பச்சை கற்பூரம் வந்து ஒரு 10 கிராம்ஸ் வந்து ஃப்ரீயாக வரும். ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த கோமதி சக்கரம் ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இந்த கோமதி சக்கரத்துக்கு வார வாரம் நம்ம பூஜை பண்ணோன்னா அவ்வளோ நல்லது. ஸோ இந்த செட்டோடைய விலை உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் தரேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ண. என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காயின்ஸ், குபேர லக்ஷ்மி காயின்ஸு, இன்னொரு கண்டெய்னர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுலேயுமே வந்து நீங்கள் விளக்கு வைக்கிறதுக்கு திரியெலாம் இங்கே வச்சுக்கலாம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸஸ் வருது. ஸோ பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக க்யூட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பூஜை அறைக்கு உகந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு குபேர ஐடல் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து தீபாவளி டைமில் கேட்டிருந்தீங்க, இப்போது ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ இந்த குபேர ஐடல் வேணும்னாலும் நீங்கள் வாங்கி பூஜை செஞ்சுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடியதில் உங்களுக்கு அந்த பாக்ஸில் உங்களுக்கு எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி அத்தர் கிடைக்கிது. ஸோ இதெல்லாம் பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடியது, அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணலாம். அண்ட் லக்ஷ்மியை வசியம் செய்யக்கூடிய அத்தர் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கிது. கோமதி சக்கரம் உங்களுக்கு காமிச்சேன். இந்த கோமதி சக்கரம் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம், பால் சங்கு, வலம்புரி குட்டி சங்கு. இந்த சங்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கலாம். தென் இந்த சோழிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மால் சைஸ். இது இல்லாமல் சில ப்ராடக்ட்ஸ் இருக்குது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னும் நிறைய எக்ஸ்க்ளூசிவான மகாலட்சுமி அட்ராக்ட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் நம்மளுடைய வீடியோஸில் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி பூஜை செஞ்சு வெல்த்தியாக, ரொம்ப நலமாக, வெல்த்தியாக ஹெல்த்தியாக அண்ட் வெல்த்தியாக வாழணும் அப்படின்றதுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you very much. Next product வந்து குன்றின் மணி. இந்த குன்றின் மணி எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா, என்னோடய பூஜை அறையில் எப்பயுமே இருக்கும். இந்த குன்றின் மணியை தினமும் வந்து கிருஷ்ணருக்கு முன்னாடி 3 தடவை நம்ம இப்படி போட்டுட்டு நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை வேண்டி ஒரு 48 நாள் இதை பண்ணோன்னா நமக்கு அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். குன்றின் மணிக்கு அவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்குது. இது லகு நாரியல்னு சொல்லக்கூடிய ஸ்மால் சைஸ் தேங்காய். இந்த தேங்காய் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோட மெசேஜ் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், நீங்கள் கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதோட ப்ரைஸஸ்லாம் சம்டைம்ஸ் டிஃபர் ஆகும். அதனால் நீங்கள் மெசேஜ் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஈவன் நீங்கள் ஒன் பீஸ்னால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.